We have been thinking these days about what sin really is and what holiness really is.
உண்மையாலுமே பாவம் என்ன என்றும் பரிசுத்தம் என்ன என்றும் இந்த நாட்களிலே நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம்.
And it, if we don't have that foundation in our life, we can never build fellowship.
இந்த காரியத்தை நாம் அறியாத பட்சத்திலே ஒரு காலம் நாம் ஐக்கியத்தை கட்ட முடியாது.
In the Old Testament, the Lord did say, "Be holy, for I am holy."
நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் சொன்னார்.
And He gave them the law
அவர்களுக்கு பிரமாணத்தை கொடுத்தார்
for two reasons.
இரண்டு காரணங்களுக்காக.
One was to show them God's standards
தேவனுடைய நிலவரம், அவருடைய நிலை, தரம் என்ன என்பதை காண்பிக்கும்படியாக,
and how they did not come up to God's standard.
தேவனுடைய அந்த தரத்திற்கு மக்கள் எப்படி வர முடியாது இருந்தது என்பதையும் அறிந்து கொள்ளும்படியாக.
You know, the law was like a medical scan. It shows our inward condition.
நியாயப்பிரமாணம் என்பது நாம் ஸ்கேன் எடுப்பது போல நம்முடைய உண்மையான நிலையை அது நமக்கு காண்பிக்கிறது.
The doctors sometimes will take a scan to see what is the condition of inside your body.
நம்முடைய சரீரத்துக்குள்ளாக என்ன இருக்கிறது என்பதை பார்க்கும்படியாக, அறியும்படியாக டாக்டர்கள் ஸ்கேன் எடுக்கிறார்கள்.
The law was like that, so showing people what was inside.
உள்ளே என்ன இருக்கிறது என்பதை காண்பிப்பதற்காகத்தான் நியாயப்பிரமாணம் இருக்கிறது.
And the other reason why God did not, why God gave the law
நியாயப்பிரமாணத்தை தேவன் கொடுத்ததற்கு இன்னொரு காரணம் என்னவென்றால்,
was to show them that no matter how hard you try, you can never reach up to God's standard.
எவ்வளவுதான் கடினமாய் முயற்சி செய்தாலும் ஒரு காலம் நீ தேவனுடைய தரத்திற்கு உயர முடியாது என்பதை மனிதனுக்கு காண்பிக்க முடியாது.
Now I want to show you something interesting about the Old Testament law, which you may not have known.
நீங்கள் ஒருவேளை அறியாமல் இருக்கக்கூடிய பழைய ஏற்பாட்டின் நியாயப்பிரமாணத்தினுடைய சுவாரஸ்யமான காரியங்களை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன்.
In the Old Testament law, the main thing was Ten Commandments.
பழைய ஏற்பாட்டினுடைய பிரமாணங்களிலே பத்து கற்பனைகள் தான் முக்கியமானவைகள்.
Actually, there were six hundred thirteen commandments.
அறுநூத்தி பதிமூன்று கட்டளைகள் இருக்கிறது. சொல்ல போனால்
In the many, many laws in Deuteronomy, Numbers, Exodus, all over.
உபாகமம், எண்ணாகமம், யாத்திராகமம் போன்ற புத்தகங்களிலே இன்னும் எத்தனையோ பிரமாணங்கள் காணப்படுகிறது.
But the main thing were the Ten Commandments.
ஆனால் அதிலே பிரமா பிரதானமான காரியங்கள் பத்து கற்பனைகள்.
And in those Ten Commandments,
அந்த பத்து கற்பனைகளிலே
even the best people in Israel could obey only nine.
இஸ்ரவேலிலே மேன்மையான சிறந்த மக்கள் கூட அந்த பத்து கற்பனைகளில் ஒன்பது கற்பனைகளுக்கு தான் கீழ்ப்படிய முடிந்தது.
I don't think many people have noticed that.
அநேகர் அதை கவனித்திருப்பார்கள் என்று நான் எண்ணவில்லை.
I myself never noticed it till I studied the Bible carefully.
நான் அதிக கவனமாய் படிக்கும் வரை நானும் கூட அந்த காரியத்தை கவனித்ததில்லை.
I never heard anybody preach on it.
யாருமே இதை குறித்து பிரசங்கிப்பதையும் நான் கேள்விப்பட்டதில்லை.
There are so many things in the Bible which nobody preaches on.
வேதத்திலே காணப்படுகிற பல காரியங்களை யாருமே பிரசங்கிப்பதில்லை, அநேகர் பிரசங்கிப்பதில்லை.
One of the things we do in our church is to preach those things which other people don't preach.
நம்முடைய சபைகளில் நாம் செய்கிற ஒரு காரியம் என்னவென்றால் மற்றவர்கள் பிரசங்கிக்காத காரியங்களை நாம் பிரசங்கிப்பது.
And one of those things is about this tenth commandment.
அந்த காரியங்களிலே ஒன்றுதான் இந்த பத்து கற்பனைகளில் உள்ள காரியங்கள்.
Turn to Exodus chapter twenty.
யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம்.
The first commandment is in verse two and three. I am the Lord your God, you shall have no other gods but me.
முதல் கற்பனை, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.
Verse two and three.
இரண்டாம் வசனம், மூன்றாம் வசனம்.
The second commandment was, you shall not make any idols, verse four.
நான்காம் வசனத்திலே, நீ பூமியின் கீழே எனக்கு எந்த ஒரு விக்கிரகத்தையும் நீ உண்டாக்க கூடாது.
The third commandment was verse seven, don't take the name of the Lord in vain.
மூன்றாவது கற்பனை, கர்த்தருடைய நாமத்தை வீணிலே வழங்காதிருப்பாயாக.
The fourth, remember the Sabbath day to keep it holy.
நான்காவது கற்பனை, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க கடவாய்.
These four commandments related to God and were written on one tablet of stone.
இந்த நான்கு கற்பனைகளும் அந்த இரண்டு கற்பலகைகளிலே ஒரு கற்பலகையிலே எழுதப்பட்டது. இவைகள் தேவனோடு கூட சம்பந்தப்பட்ட காரியங்கள்.
And the sum of these four commandments was, love the Lord your God with all your heart, soul, strength, and mind.
இந்த நான்கு கற்பனைகளுடைய சாராம்சம், உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக.
And the second command, the second tablet had six commandments,
இரண்டாவது அந்த கற்பலகையிலே ஆறு கற்பனைகள் எழுதப்பட்டிருந்தது.
and that related to loving our neighbor as ourselves.
அந்த கற்பனைகள் நமக்கும் நம்முடைய அயலகத்தாருக்கும் உள்ள உறவிலே உறவு சம்பந்தப்பட்டதான காரியம்.
So in these two tablets, you have the two commandments which Jesus said.
ஆகவே இந்த இரண்டு கற்பலகைகளிலேயும் இயேசு சொன்ன இரண்டு கட்டளைகள் அடங்கியிருக்கிறது.
So in the second commandment, <clears throat> in the second tablet,
இரண்டாவது இரண்டாவது கற்பலகையிலே
you have the fifth commandment.
ஐந்தாவது கற்பனை முழுதாக எழுதப்பட்டிருக்கிறது.
And that is in verse twelve, honor your father and mother.
உன்னை தகப்பனையும் உன் தாயும் கனம் பண்ணுவாயாக என்று பன்னிரெண்டாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது.
Then number six, next verse, you shall not murder.
ஆறாவது கற்பனை, நீ கொலை செய்யாதிருப்பாயாக.
Number seven, you shall not commit adultery.
ஏழாவது கற்பனை, விபசாரம் செய்யாதிருப்பாயாக.
Number eight, you shall not steal.
அடுத்த கற்பனை, பிறனுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக.
No, no, no. Number eight, you shall not steal, verse fifteen.
எட்டாவது கற்பனை, களவு செய்யாதிருப்பாயாக.
And number nine, in verse sixteen, now notice, this is not don't tell lies, don't bear false witness against your neighbor.
ஒன்பதாவது கற்பனை, பொய் சொல்லாதிருப்பாயாக என்ற கற்பனை அல்ல, பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக.
Don't tell lies is a new covenant commandment. Nobody could keep it in the Old Testament.
பொய் சொல்லாதிருப்பாயாக என்பது புது கற்பனையின் புது உடன்படிக்கையுடைய பிரமாணம். பழைய ஏற்பாட்டில் யாருமே அதுக்கு கீழ்ப்படிய முடியவில்லை.
Because without the power of the Holy Spirit, it is impossible to stop telling lies.
பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை இல்லாதபடிக்கு பொய் சொல்லுவதை நிறுத்துவது கூடாத காரியம்.
Those who tell lies are not filled with the Holy Spirit.
பொய் சொல்லுகிறவர்கள் பரிசுத்த ஆவியானவர் நிரப்பப்பட்டவர்கள் அல்ல.
So there was no commandment, don't tell lies, but in the court, don't bear a false witness against your neighbor.
அவை பொய் சொல்லாதிருப்பாயாக என்ற ஒரு கற்பனை இல்லை. ஆனால் வழக்கு மன்றத்திலே பிறனுக்கு விரோதமாக பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக என்று இருக்கிறது.
And Jesus said in the New Testament is not like that. Outside court, outside court, your yes must be yes, your no must be no.
ஆனால் புதிய உடன்படிக்கையில இயேசு என்ன சொன்னாரோ, அது வழக்கு மன்றத்திலோ வெளியிலோ உன்னுடைய ஆம் என்பது ஆம் என்றும் இல்லை என்று என்பது இல்லை என்றும் இருக்க கடவுது.
So those nine commandments, everybody could keep.
ஆகவே இந்த ஒன்பது கற்பனைகளையும் எல்லாருமே கை கொள்ள முடிந்தது.
It was possible because they were all external.
இவைகள் எல்லாமே புற வாழ்க்கை சம்பந்தப்பட்டதா இருக்கிறபடினாலே அது சாத்தியமானதாய் இருந்தது.
But right at the end, God put one commandment that was inward,
ஆனால் அங்கே முடிவிலே உள் சம்பந்தமான காரியத்தை குறித்ததான ஒரு கற்பனையை வைத்திருக்கிறார்.
that you shall not desire your neighbor's wife or house or anything,
அயலகத்தானுடைய மனைவியையோ அவனுடைய விலங்குகளையோ அவனுடைய வீட்டையோ இச்சிக்க வேண்டாம்.
or anything that belongs to your neighbor.
அயலகத்தானுக்கு சொந்தமான எந்த ஒரு காரியத்தையும் நீ இச்சிக்க கூடாது.
He was not saying you must not touch your neighbor's wife.
எல்லா அயலகத்தானுடைய பொருட்களை எல்லாம் தொடக்கூடாது என்று சொல்லவில்லை.
You should not desire it.
அதை உள்ளத்திலே ஆசைப்படக்கூட கூடாது.
Who could keep that?
யாரால் இதை கடைபிடிக்க முடியும்?
Nobody could keep it.
யாருமே இதை கடைபிடிக்க முடியாது.
Even nowadays, nobody can keep it, except those who are filled with the Holy Spirit.
இப்பொழுதும் கூட யாருமே இதை கடைபிடிக்க முடியாது, பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்கள் தவிர.
If you want to know why you should be filled with the Holy Spirit,
ஏன் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற வேண்டும் என்று நீங்கள் அறிய விரும்பினால்
look at this commandment and see if you can keep it.
இந்த கற்பனையெல்லாம் பாருங்கள். இதை உங்களை உங்களால் கை கொள்ள முடியுமா இல்லையா என்று பாருங்கள்.
Especially this tenth one.
இந்த குறிப்பாக அந்த பத்தாவது கற்பனை,
You shall not covet or desire your neighbor's house,
பிறனுடைய பிறனுடைய வீட்டை இச்சியாதிருப்பாயாக, பிறனுடைய மனைவியை இச்சியாதிருப்பாயாக, அவ- அவனுடைய வேலைக்காரனையோ வேலைக்காரியையோ
or his wife, or his male servant, female servant, or anything that belongs to your neighbor.
அல்லது பிறனுக்கு சொந்தமான எந்த ஒரு காரியத்தையும் இச்சிக்க வேண்டாம்.
Why did God give a commandment like this when He knew that nobody could keep it?
யாருமே இதை கை கொள்ள முடியாது என்று அன்று அறிந்திருந்தும் ஏன் தேவன் இந்த கற்பனையை கொடுத்தார்?
He gave it to test who will be honest to acknowledge, I cannot keep it.
என்னாலே இதை கை கொள்ள முடியாது என்று நேர்மையாக யார் சொல்ல போகிறார் என்பதை பார்க்கும்படியாக, சோதித்து பார்க்கும்படியாக இந்த கற்பனையை வைத்திருக்கிறார்.
That commandment was kept at the bottom to see how many people will pretend that we are keeping all the commandments,
எல்லா கற்பனைகளையும் நான் கை கொள்கிறேன் என்பது போல நடிக்கிறவர்கள் யார் என்று சோதித்து பார்க்கும்படியாக.
and how many people will be honest and say, I can keep nine, but I cannot keep the ten.
ஒன்பது கற்பனைகளையும் நான் கை கொள்ள முடிகிறது, பத்தாவது கற்பனை என்னாலே கை கொள்ள முடியாது என்று சொல்லக்கூடிய நேர்மையுள்ளவர்கள் யார் என்று பார்க்க முடியாது.
You know, even today, God is testing people to see who are honest,
இன்றைக்கும் கூட தேவன் யாரெல்லாம் நேர்மையா இருக்கிறார் என்பதை சோதித்து பார்க்கிறார்.
who will be honest about their inward failure.
தங்களுடைய உள்ளான வீழ்ச்சிகளை குறித்து யாரெல்லாம் நேர்மையா இருக்க போகிறார்கள்.
When Jesus came, the Pharisees were all boasting in the external commandments,
இயேசு இந்த பூமிக்கு வந்த பொழுது பரிசேயர்கள் எல்லாரும் வெளிப்பிரகாரமாக கை கொள்ளக்கூடிய பிரமாணங்களை குறித்து மேன்மை பாராட்டினார்கள்.
but they were not honest about the inward failure of the tenth commandment.
ஆனால் உள்ளாக இருக்கக்கூடிய வீழ்ச்சி இருக்கிறதே, பத்தாவது கற்பனையை கை கொள்ள முடியாத நிலை, அதை குறித்து அவர்கள் நேர்மையாக இல்லை.
And even today, believers are like that.
இன்றைக்கும் விசுவாசிகள் அப்படித்தான் இருக்கிறார்கள்.
They Have a very good external testimony in the church,
அவர்களுக்கு வெளிப்பிரகாரமாக சபையில் நல்ல ஒரு சாட்சி இருக்கிறது.
but they are not honest about inward failure.
ஆனால் உள்ளாக இருக்கக்கூடிய வீழ்ச்சியை குறித்து அவர்கள் நேர்மையாக இருப்பதில்லை.
And if they are not honest with God about their inward failure, they will never get victory over sin.
உள்ளாக இருக்கக்கூடிய வீழ்ச்சியை குறித்து நேர்மையாக அவர்கள் இல்லாத பட்சத்திலே ஒரு காலம் வெற்றியுள்ள வாழ்க்கைக்குள்ளே வர முடியாது.
So if you want victory over sin,
உங்களுக்கு பாவத்தின் மேல் வெற்றி வேண்டுமா?
let me tell you one thing.
நான் உங்களை ஒன்றை உங்களுக்கு சொல்லட்டும்.
Be honest about your inward failure.
உங்களுடைய உள்ளான வீழ்ச்சிகளை குறித்து நேர்மையாக இருந்து விடுங்கள்.
Not to man, but to God.
மனிதனிடத்திலே அல்ல, தேவனிடத்திலே.
Be honest before God.
தேவனுக்கு முன்பாக நேர்மையாக இருந்து விடுங்கள்.
You know, when the when Jesus spoke to the rich young ruler,
அந்த ஐஸ்வர்யம் உள்ள வாலிபனிடத்திலே ஆண்டவர் பேசின பொழுது,
you see in Mark's Gospel chapter ten,
mark சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம்,
Mark's Gospel chapter ten,
mark சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம்,
this man came up to Jesus and said, verse seventeen, what shall I do to inherit eternal life?
நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவரிடத்திலே கேட்கிறான்.
And Jesus said, keep the commandments.
இயேசு சொன்னார், கற்பனைகளை கைக்கொள்.
And see the commandments he listed in verse nineteen.
ப-, ப-, மா-, மார்க் பத்து பத்தொன்பதிலே வாசித்து பாருங்கள் என்னென்ன கற்பனைகள் என்று.
Command, he didn't mention the first four commandments because everybody keeps them.
முதல் நான்கு கற்பனைகளை அவர் இங்கே சொல்லவில்லை, ஏனென்றால் எல்லாருமே அதை கை கொள்ளுகிறார்கள்.
In Israel, nobody worshipped idols those days.
அந்த நாட்களிலே இஸ்ரவேலிலே யாருமே விக்கிரகத்தை வணங்கினதில்லை.
Nobody took the Lord's name in vain.
யாருமே தேவனுடைய நாமத்தை வீணிலே வழங்கவில்லை.
Everybody kept the Sabbath.
எல்லாருமே ஓய்வு நாளை ஆசரித்தார்கள்.
They didn't have any other gods but the Lord.
வேறு தேவர்களே அவர்களுக்கு இல்லை அந்த காலகட்டத்திலே எல்லாரும்.
At that time, everybody. So Jesus did not even mention the first four commandments.
ஆகவே முதல் நான்கு கற்பனைகளை இயேசு அங்கே சுட்டி காண்பிக்கவே இல்லை.
But he command, he said, keep the commandments.
நீ கற்பனைகளை கைக்கொள் என்று சொன்னார்.
Number five, honor your father and mother.
ஐந்தாவது, இந்த தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக.
And number six, don't murder.
ஆறாவது, கொலை செய்யாதிருப்பாயாக.
Number seven, don't commit adultery.
ஏழாவது, களவு செய்யாதிருப்பாயாக.
Number eight, don't steal.
எட்டாவது, களவு செய்யாதிருப்பாயாக.
And number nine, don't bear false witness.
ஒன்பதாவது, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக.
That's all.
அவ்வளவுதான்.
Why didn't he mention the tenth one here?
இங்கே ஏன் பத்தாவது கற்பனையை ஆண்டவர் சொல்லவில்லை?
He mentioned five, six, seven, eight, nine.
ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது அவ்வளவுதான் சொன்னார்.
He knew that they are already keeping the first four.
முதல் நான்கை ஏற்கனவே எல்லாரும் கை கொள்கிறார்கள் என்று அறிந்திருந்தார்.
So he was actually saying you must keep these nine commandments.
ஆகவே இயேசுவே இந்த ஒன்பது கற்பனைகளை கை கொள்கிறார் என்று சொன்னார்.
Why did he not mention the tenth one?
ஏன் அவர் பத்தாவது கற்பனையை அங்கே சொல்லவில்லை?
Because he knew that nobody can keep it.
யாருமே அதை கை கொள்ள முடியாது என்பதை ஆண்டவர் அறிந்திருந்தார்.
Nobody can keep the tenth commandment. Why ask a person if he's keeping it? Why tempt him to tell a lie?
ஏன் யாருமே இந்த கற்பனையை கை கொள்ள முடியாது? ஆகவே ஏன் அதை கற்பனையை கை கொள்கிறாய் இல்லையா என்று கேட்டு பொய் சொல்ல வைக்க வேண்டும்?
So even Jesus did not mention the tenth commandment.
இயேசுவும் கூட அந்த பத்தாவது கட்டளையை இங்கே சொல்லவில்லை.
But he had a problem with the love of money, so he went away.
So, அவனுக்கு இருந்த பிரச்சனை பண ஆசையாகவே அவன் போய்விட்டான்.
Now, when you turn to Paul's testimony in Philippians three,
பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்திலே பவுலினுடைய சாட்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது
he says in verse six,
ஆறாம் வசனத்திலே சொல்லுகிறார்,
according to the righteousness which is in the law, I was found blameless.
நியாயப்பிரமாணத்தினுடைய நீதியின்படி நான் குற்றம் சாட்டப்படாதவன் என்று சொல்லுகிறார்.
Absolutely blameless.
முற்றிலும் குற்றம் இல்லாதவன்,
Here's a man testifying, I've kept the whole law.
முழு பிரமாணத்தையும் கை கொண்ட ஒரு மனிதன் என்று இங்கே தன்னை குறித்து சொல்லுகிறார்.
So you say, Paul, did you keep all ten commandments?
பவுலே, நீர் பத்து கற்பனைகளையும் கை கொண்டவரா என்று கேட்கலாம்.
Let's see his testimony in Romans seven.
ரோமருக்கு என்ன நிருபம் ஏழாம் அதிகாரத்திலே அவருடைய சாட்சியை நாம் பார்க்கலாம்.
Romans seven,
ரோமர் ஏழாம் அதிகாரம்,
he tells us about the tenth commandment.
அங்கே பத்தாவது கற்பனையை குறித்து அவர் சொல்லுகிறார்.
And there we see that when Paul says, I lived according to the righteous standard of the law, he means only the nine commandments.
அங்கே பவுல் நியாயப்பிரமாணத்தினுடைய நீதியின்படி நான் வாழ்ந்தவன், குற்றம் சாட்டப்படாதவன் என்று சொல்லும் பொழுது அந்த ஒன்பது கற்பனைகளை குறித்து தான் சொல்லுகிறார்.
Because that is all that the Jewish people expected people to keep.
அந்த நாட்களிலே யூத மக்களிடத்திலிருந்து எதிர்பார்க்கப்பட்டது அவ்வளவுதான்.
So he says in Romans seven seven,
ஆகவே ரோமர் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே சொல்லுகிறார், அந்த வசனத்தின் மத்தியிலே,
in the middle of that verse, I would not have known about coveting unless the law had said in the tenth commandment, you shall not covet.
நீ இச்சியாதே என்று இச்சியாதிருப்பாயாக என்று நியாயப்பிரமாணம் சொல்லாதிருந்தால் இச்சை பாவம் என்று நான் அறியாமல் இருப்பேனே என்று ஏழாம் அதிகாரம் கடைசியிலே பார்க்கிறோம்.
He says, the law told me that even desiring is a sin.
ஆசைப்படுவதே பாவம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரே.
And so, when I realized that,
நான் அதை உணர்ந்த பொழுது
sin, taking opportunity through the commandment, produced in me lusting of every kind.
பாவமானது கற்பனையினாலே சமயம் பெற்று சகலவித இச்சைகளையும் என்னிலே நடப்பித்தது.
Here is an honest man.
இங்கே பாருங்கள், ஒரு நேர்மையான ஒரு மனிதன்.
Paul was a young man about thirty years old when he was converted.
Pavul ரட்சிக்கப்பட்ட பொழுது, மனம் திரும்பின பொழுது முப்பது வயது நிரம்பிய எவ்வளவு வாலிபனாய் இருந்தார்.
And he says, I'll give you my testimony.
என்னுடைய சாட்சியை நான் சொல்லுகிறேன்.
I was thoroughly defeated inside.
நான் உள்ளான வாழ்க்கையிலே முற்றிலுமாக வீழ்ச்சி அடைந்தவன்.
I lusted after my neighbor's wife.
என்னுடைய அயலகத்தானுடைய மனைவியை நான் இச்சித்தவன்.
I lusted after my neighbor's daughters.
என்னுடைய அயலகத்தானுடைய பிள்ளைகளை, மகள்களை நான் இச்சித்தவன்.
I lusted after my neighbor's property and business and so many things I desired.
என்னுடைய அயலகத்தானுடைய சொத்து, அவருடைய தொழிலை எல்லாம் நான் எனக்கு இருக்காதா என்ற ஆசைப்பட்டு இச்சித்தவன்.
What does he say? Lusting of every kind.
பார்த்தீர்களா, சகலவித இச்சைகளையும் என்னிலே நடப்பித்தது.
What an honest man.
எவ்வளவு நேர்மையான மனிதர் பவுல்.
Are you honest like that?
அதுபோல நீங்கள் நேர்மையானவர்களாக இருக்கிறீர்களா?
But he was not only honest, he was fed up with his defeated life.
அவர் நேர்மையாக இருந்தது மட்டுமல்ல, தன்னுடைய தோற்கடிக்கப்பட்ட வீழ்ச்சியடிக்கப்பட்ட வாழ்க்கையினாலே சலித்து அலுத்து போய்விட்டார்.
He says, verse twenty-four, what a wretched man I am. How will I ever be set free from all these things?
நிர்-, இருபத்தி நான்காம் வசனத்தில், நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்?
He says, I want to do what is right,
நல்ல காரியத்தை, நேர்மையான காரியத்தை செய்ய விரும்புகிறேன்,
but I find all types of things in me dragging me down.
ஆனால் என்னையோ எனக்குள்ளாக எல்லா விதமான இச்சைகளையும் உள்ளே பார்க்கிறேன்.
How shall I be free?
நான் எப்படி விடுதலையாக்கப்பட முடியும்?
Then he says in chapter eight, verse two,
எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார்,
the law, another law
வேறொரு பிரமாணம் எனக்குள்ளாக வந்தது, அது என்னை விடுதலையாக்கிற்று என்று சொல்லுகிறார்.
came in, and that set me free. This Moses' law brought me into bondage.
மோசேயினுடைய பிரமாணமானது என்னை அடிமைத்தனத்துக்குள்ளாக எடுத்துச் சென்றது.
Before that law came, I thought I was a good man.
அந்த பிரமாணம் வருவதற்கு முன்பதாக நான் நல்ல மனிதன் என்று தான் பெயர் வாங்கினேன்.
But when I heard God's standard, I realized I'm a terrible sinner.
ஆனால் தேவனுடைய நிலவரத்தை நான் பார்க்கும் பொழுது நான் பயங்கரமான பாவி என்று உணர்ந்தேன்.
But I didn't cover it up and pretend I'm a holy man.
ஆனால் நான் அப்படியே மூடி நான் நல்ல மனிதனை போல நடிக்கவில்லை.
I admitted that I've sinned.
நான் பாவம் செய்தேன் என்பதை ஒத்துக்கொள்கிறேன்.
And I longed for freedom.
ஆனால் விடுதலைக்காக நான் வாஞ்சிக்கிறேன்.
And God gave me another law.
வே-, ஆண்டவர் வேறொரு பிரமாணத்தை எனக்கு கொடுத்தார்.
It's called the law of the Holy Spirit.
அது பரிசுத்த ஆவியானவருடைய பிரமாணம்.
And that law is not commandments.
அந்த பிரமாணம் என்பது கற்பனைகள் அல்ல.
It says here that law is life in Christ Jesus.
அந்த பிரமாணம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கக்கூடிய, கிறிஸ்து இயேசுவிலே இருக்கக்கூடிய ஜீவன்.
This life had another law.
இந்த ஜீவன் தான் எனக்கு வேறொரு பிரமாணமாக இருக்கிறது.
And the life of Jesus was like a law, it says, that set me free from this inward law of sin that was making me a slave.
இயேசு, இயேசுனுடைய என்னுடைய உள்ளான வாழ்க்கையிலே பாவத்துக்கு அடிமையாக்கக்கூடிய அந்த பிரமாணத்திலிருந்து இயேசுனுடைய ஜீவன் என்கிற பிரமாணமானது என்னை விடுதலை ஆக்கிற்று.
See, this inward law was always pulling me down.
உள்ளே இருக்கக்கூடிய பிரமாணமானது என்னை எப்பொழுதுமே கீழ்நோக்கியே இழுத்துக் கொண்டே இருக்கிறது.
But another law, when I was filled with the Holy Spirit,
வேறொரு பிரமாணம், நான் பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படும் பொழுது
it brought the life of Jesus in me.
அது எனக்குள்ளாக கிறிஸ்துனுடைய இயேசுனுடைய ஜீவனை கொண்டு வருகிறது.
The life of Jesus lifted me up.
இயேசுனுடைய ஜீவனானது என்னை அப்படியே மேலே உயர்த்துகிறது. நாம் ஜெபிப்போம்.
Heavenly Father,
பரலோக பிதாவே,
I pray for all these people here.
இங்க இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
I believe you have spoken to many of them.
ஆண்டவரே, இங்க இருக்கக்கூடிய அநேகரோடு கூட நீர் பேசிக்கிறீர்கள், பேசியிருக்கிறீர்கள் என்று நான் நம்புகிறேன்.
Lord, give them a sensitive conscience.
ஆண்டவரே, ஒரு உணர்வுள்ள மனசாட்சி அவர்களுக்கு தாரும்.
Everyone.
ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே, எங்கள் எல்லாருக்கும் உதவி செய்யும் ஆண்டவரே.
Help us all, Lord. Help me and every one of us.
எனக்கும் உதவி செய்யும் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும் ஆண்டவரே.
Pray in Jesus' name.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
Amen.